அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த தேதிக்குள் நீங்கள் செய்யும் அரசாங்க காரியங்கள் வெற்றியாகும். ஸோ அவங்க துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த வார பலன் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அவங்களுடைய ஃபேவர், அவங்க எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும், இந்த வாரம் அவங்க செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்னென்ன அப்படின்றதையும் பார்க்கலாம். உங்களுக்கு நம்பிக்கை நட்சத்திரமாக விளங்குவது ராகு. அவர் ஆறாம் இடமான லக்ஷ்மிகரமான இடத்தில் இருப்பது மட்டும்தான் எல்லா பிரச்சனைகளையும் ஓரளவு கட்டுக்குள் கொண்டு வரும், உங்கள் விருப்பத்தை நிறைவேற்றும். குறிப்பாக வெளிநாட்டில் வேலை செய்பவர்களுக்கு இந்த அமைப்பு மிக சிறப்பாக செயல்படும். அவரோடு ராசிநாதனும் இணைந்து இருப்பதால் வெளிநாட்டில் வேலை தேடுபவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். பதினைந்தாம் தேதிக்கு மேல் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு சூரியன் வருகிறார். ஆறாம் இடம் சூரியனும் நல்ல இடம் என்பதால் ஆத்ம பலம் அதிகரிக்கும். அரசாங்க காரியங்கள் யாவும் வெற்றியாகும். எதிலும் ஒரு மன தைரியம் பிறக்கும். இந்த வாரம் நீங்க எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் அப்படின்றத பார்க்கலாம். பெண்கள் விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். நீங்கள் ஏதோ ஒன்று சொல்ல அது விவகாரமாக மாறிவிடும். ஒன்பதாம் இடத்தில் செவ்வாய் இருப்பதால் கோபத்தை தவிர்க்கவும். பிள்ளைகள் விஷயத்தில் கவனம் செலுத்தவும். கணவன் மனைவி உறவுகள் மேம்பட வாக்குவாதங்களை தவிர்த்து விடுங்கள். மௌனமாக இருப்பது நல்லது. இந்த வாரம் துலாம் ராசிக்காரங்க செய்ய வேண்டிய பரிகாரம், வாயில்லா ஜீவன்களுக்கு உணவு வழங்குங்கள். குலதெய்வ கோயிலுக்கு ஒரு முறையாவது சென்று வாருங்கள்.